ஜெராட் அவர்களுடைய ஏற்புரை நன்றியுரை ஒரு நீரோடை மாதிரி அழகாக சலசலத்து ஓடியது. ஒரு நீண்ட நாள் மனப்பாரத்தை அப்படியே ஒரு நதி போல இறக்கி வைத்தது மாதிரி அழகாக ஒவ்வொருவருடைய மனங்களையும் தொட்டு பேசியிருந்தார் நண்பர் ஜெராட் அவர்கள். அவருக்கு எங்களுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள். ஜெராட் இன்னும் பல படைப்புகளை தர வேண்டும். நான் ஜெராட்டும் நீண்டகால ஊடகத்துறையில் அங்கே இருந்தாலும் சொன்னது போல சேர்ந்துதான் ஒரு அலுவலகத்துக்கு போவோம் செய்தி சேகரிக்க. ஒரு அரசாங்க அதிபர்கிட்ட போயிருந்து கதைச்சா அவர் செய்தி விட மாட்டார். அப்படியான சூழல், செய்தியே அவருடைய வாயிலாக விடக்கூடாது. ஆனால் ஒரு அரை மணித்தியாலம் அவரோட இருந்து கதைச்சா நாங்கள் 2 நிமிஷம் எடுத்துருவோம். ஏதாவது அப்படி சார் இப்படி சார் சொல்லி சொல்லி அது என்ன மாதிரி சார், வார வருஷம் இந்த மாதிரி அந்த பாஸ் என்ன மாதிரி நீங்கள் கொடுக்குறீங்க, அதுதாப்பா இன்னும் இதுவரையில் வந்தோடனே அது செய்தி. கிளாலி படகு கடப்பதற்கு விரைவில் அனுமதி வருமா, அவற்றை பேர் போடக்கூடாது. யாழ் செயலக வட்டாரங்கள் தெரிவிப்பு. அடுத்த நாள் போக நீங்கள் கதைக்கிறதெல்லாம் செய்தியாக்குவீங்க. அப்போ 3 செய்தி வந்தால் ஜெராட் மொழியில வந்து நாங்கள் கதைக்கிறது, இதை நீ எழுதி இதை நான் எழுது. அப்படி ஏன்னா எங்கட சொன்னது போல எங்களோட பிரதம ஆசிரியர்கள் அடுத்தடுத்த நாள் அந்த பேப்பரை எடுத்து வச்சு வட்டம் போடுவோம். ஒரே மாதிரி வந்து நீங்கள் கதைச்சு பேசி எடுத்திருக்கிறீர்கள். ஆனபடினாலே நாங்கள் எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையை வளர்த்திருந்தோம். அந்த ஒரு நீண்ட நெடிய பயணத்தை இந்த இடத்திலே ஜெராட் நினைவு கூர்ந்திருந்தார். நன்றி. இது என்னுடைய நிகழ்வு மேடை தொகுப்பு என்பதற்கு அப்பால் என்னுடைய நண்பனின் நிகழ்வு, தாய்மண்ணிலிருந்து தொடர்கின்ற ஒரு நட்பின் நிகழ்வு என்ற ஆத்ம திருப்தியோடு நிகழ்வில் இணைந்து கொண்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை என் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு, படைப்பாளிகளை ஒரு பெரிய முதலீடுகளை செய்கின்ற படைப்பாளிகளை நிச்சயம் கை கொடுத்து தூக்கிவிட வேண்டிய பொறுப்பு எங்களிடத்தில் இருக்கிறது. என்றால் அந்த படைப்பாளிகள் வருங்கால தலைமுறைக்கு ஒரு முதலீட்டை கொடுக்கிறார்கள். அந்த வகையிலே பாசல் மாநிலத்தில் பிரைபோக்கிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மதிப்பார்ந்த ஒரு மூத்த கலைஞர் ஸ்ரீஅண்ணன் அவர்கள், ஒரு மாவீரருடைய தந்தை. அவர் ஒரு நீண்ட முழுநீள திரைப்படம் ஒன்றை முடிவுக்கு கொண்டு வந்திருக்கிறார். நிறைய கலைஞர்களை வைத்து, அதுவும் எங்களுடைய கலைஞர்களை வைத்து. முதலிலே எங்களுடைய தாயக விடுதலை சார்ந்த படைப்பாக அடம்பன் என்ற ஒரு முழுநீள திரைப்படத்தை தந்தவர் ஜெராட்டினுடைய இந்த படைப்பு நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கிறார். அந்த அக்கா என்கிற ஒரு படம் சுவிஸ் வாழ் கலைஞர்களை உள்வாங்கிய ஒரு முழுநீள படத்தை அவர் தயாரித்து அதனுடைய முழுமையான வேலைகள் நிறைவேற்று திரைக்கு வர இருக்கிறது. எனவே எம்மவர் படைப்புகளை நாங்கள் கொண்டாடுவோம். ஜனநாயகம் வரவில்லை என்று நாங்கள் கவலைப்பட வேண்டாம். ஆனால் எங்கள் கதைகள், எங்கள் கதைகளை கொண்ட நாயகர்களை நாங்கள் திரையிலே வாழ்த்துவோம். அந்த படைப்பாளிகளுக்கு உரம் கொடுப்போம், வரம் கொடுப்போம். அக்கா திரைப்படம் விரைவில் வெளிவர இருக்கிறது. நிச்சயமாக நீங்கள் பாராட்ட வேண்டும். சுவிஸ் மண்ணிலிருந்து வருகின்ற ஒரு படைப்பு. அந்த படைப்பு சார்ந்த விடயத்தையும் இந்த இடத்திலே உங்களிடத்திலே கூறி, ஆனையூரானின் அன்பு துணைவியால் தர்மினி அவர்களுடைய 40வது அகவையை கொண்டாடி நாம் நிகழ்வை நிறைவுக்கு கொண்டு வருவோம். நன்றி, வணக்கம்.